பெரியாரிடத்திலே அண்ணா சேர்ந்த பிறகு அவர் நடத்திய பத்திரிகையில் அவர்தான் ஆசிரியராக இருந்தார். அண்ணாவை நீ வெளியே வாடகைக்கு குடியிருக்க வேண்டாம், என் வீட்டின் பிற்புறத்தில் இருக்கக்கூடிய பகுதியிலேயே இருந்து கொள் என்று சொல்லி அண்ணாவை தன் வீட்டின் பிற்புறத்திலேயே வைத்திருந்தார். அதையே இன்று அண்ணா நினைவகமாக மாற்றியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அண்ணா அவர்கள் விடுதலையிலே சில முக்கிய கட்டுரைகள் எல்லாம் எழுதுவார். அப்படி அவர் எழுதிய ஒரு கட்டுரை ரிப்பன் கட்டிடத்து சீமான் என்பதாகும். அது அன்று மாலை பெரியார் அவர்கள் படிக்கிறார். படித்தவுடன் அவர்களுக்கு மகிழ்ச்சி தாங்கவில்லை, குதூகலம் வந்துவிட்டது. உடனே அண்ணாதுரை எங்கே என்று கேட்கிறார். அவர் மொட்டை மாடியிலே உலாவிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். உடனே அந்த செய்தித்தாளையும் கையில் எடுத்துக்கொண்டு, ஏறத்தாழ அப்பொழுது அவருக்கு 62 வயது, மாடிக்கு ஏறி செல்கிறார். அண்ணாதுரை, அண்ணாதுரை, அண்ணாதுரை என்று கூப்பிட்டு கொண்டு போகிறார். மாடியிலே உலாவிக் கொண்டிருந்த அண்ணாவிற்கு பெரியார் அவர்கள் குரல் போல் இருக்கிறதே என்று அந்த மாடி வாசலிலே வந்து பார்க்கிற போது பெரியார் மாடி ஏறி வருவதை பார்த்தவுடன், ஐயா நீங்கள் ஏன் ஏறி வருகிறீர்கள், அழைத்தால் நான் கீழே வந்திருப்பேனே, நீங்கள் ஏன் வருகிறீர்கள் என்று சொன்னார். பெரியார் சிரமப்பட்டு மேலே ஏறி சென்று சொன்னாராம், இன்று உன்னுடைய கட்டுரையை படித்தேன், அது மிக பிரமாதமாக இருந்தது, அதை பாராட்ட வேண்டும் என்று நினைத்தேன். என்னுடைய குணம் என்ன என்றால், பாராட்ட நினைத்த நான் மாடிப்படி ஏறுவதற்குள் மனம் மாறிவிடலாம். ஆகையினாலே நினைத்தவுடன் அதை செய்துவிட வேண்டும் என்பதற்காக தான் மிக சிரமப்பட்டு உன்னை பாராட்ட மாடிக்கு வந்தேன் என்று சொன்னாராம்.
தமிழ்நாடு அரசு Makkal Sinthanai Peravai இணைந்து நடத்தும் எழுச்சிகரமான 20ஆம் ஆண்டு ஈரோடு புத்தக திருவிழா ஆகஸ்ட் 2 முதல் 13 வரை. இடம் சிக்கைய நாயக்கர் கல்லூரி மைதானம், ஈரோடு. அறிவு வேள்விக்கு அணி திரள்வோம், அறிவை பொது உடைமையாக்குவோம். அனைவரும் வருக.